நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கம். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரும் சனி மகா பிரதோஷத்தன்று பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சூட்சம சிவ மந்திரம். இந்த மந்திரத்தை கோவிலிலும் சொல்லலாம். கோவிலில் சொல்வது இன்னமுமே சிறப்பு. அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் பணத்தை ஈர்க்கும் அந்த சூட்சம மந்திரத்தின் அற்புதத்தை கண்ணாக காணலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பிரதோஷம் அப்படிங்கிறது சூரிய அஸ்தமனத்திற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்னும் பின்னும் மூன்று மணி நேர காலகட்டம் தான் இந்த பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கும் பதிமூணாவது நாளில் ஒரு மாதத்தில் இரண்டு தடவை இந்த பிரதோஷம் வருது. பிரதோஷம் அப்படின்னாலே பாவங்களை நீக்குதல் அப்படிங்கிறது அர்த்தம். மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான நேரம்தான் பிரதோஷமாக நம்ம பார்க்கிறோம். அந்த நேரத்தில் சிவபெருமான் கோவிலில் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்பவர்கள் புண்ணியசாலிகள். பாவங்களை நீக்கக்கூடிய அந்த அற்புதமான நேரத்தில் சிவபெருமான் கோவிலில் சிவனையும் நந்தியம் பெருமானையும் தரிசிப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த சனி மகா பிரதோஷம் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வருது. இந்த சனி மகா பிரதோஷத்தில் சொல்ல வேண்டிய சூட்சம சிவ மந்திரம், இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் பணத்தை ஈர்த்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நந்தியம் பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகத்தையும் கலந்து கொண்டு நந்தியம் பெருமானிடம் ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நந்தி அப்படிங்கிறவர் வாயிற்காவலர், சிவபெருமானுடன் நெருங்கிய தொடர்புடையவர் அப்படிங்கிறதுனால தான் அந்த ஹாலகால விஷம் அருந்திய தன்னலமற்ற செயலுக்காக சிவனுக்கு நன்றி சொல்லாமல் செய்த தவறுக்காக தேவர்கள் மன்னிப்பு கேட்டபோது சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்து மன்னித்ததாக புராணங்களில் கதை இருக்கு. மகிழ்ச்சி அடைந்த சிவன் நடனம் ஆடுறதுக்கு ஆசைப்பட்டார். அவர் தனது புனிதமான நந்தி தேவர் காளையான நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் தலையில் ஆனந்தமாக நடனமாடினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய தினம் பிரதோஷ தினத்தன்று நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் சிவ தரிசனம் எடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
பிரதோஷத்தின் போது சிவபெருமானின் தெய்வீக வாகனமான நந்திக்கு அபிஷேகம் ஆராதனைகள் நடக்கும். இறைவனுக்கு செய்யப்படும் பிரார்த்தனைகளுக்கு சமமாக பார்க்கப்படுது நந்திக்கு செய்யும் அபிஷேகமும் ஆராதனைகளும். இந்த சனி மகா பிரதோஷத்தன்று கோவிலுக்கு போக முடியலையே அப்படின்னு வருத்தமே படுறவங்க நிச்சயமாக இந்த ஒரு சூட்சம மந்திரத்தை வீட்டிலேயே பாராயணம் செய்யலாம். கோவிலுக்கு போகிறவங்க தாராளமாக நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இந்த ஒரு மூன்று மணி நேரத்தை சரியாக பயன்படுத்தி இந்த ஒரு சூட்சம மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யலாம். ரொம்பவே கான்சன்ட்ரேஷனாக சொல்லணும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத இடத்தில் அமர்ந்து கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ளலாம். ஆனால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி நூற்றி எட்டு முறை அந்த பா மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். அந்த சூட்சம சிவ மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஓம் சிங் சிவாய நம. திரும்பவும் சொல்கிறேன், ஓம் சிங் சிவாய நம, ஓம் சிங் சிவாய நம, ஓம் சிங் சிவாய நம. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்து கொண்டே இருக்கலாம். சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த மந்திரம் உச்சரிக்க போகிறோம் அப்படின்னு முடிவு செஞ்சிட்டோன்னா அந்த நாள் முழுக்க அசைவம் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மது, மாமிசம் இந்த மாதிரி எடுத்துக்கவே கூடாது அப்படிங்கிறதும், பெண்கள் தீட்டு சமய காலத்தில் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யக்கூடாது அப்படின்னும், மற்றவர்கள் தாராளமாக இந்த ஒரு மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். கான்சன்ட்ரேஷனாக செய்யும் பொழுது நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். நம்ம வேண்டுதல் எதுவாக இருக்குதோ அதை மனதில் நினச்சிக்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நம்பிக்கையோடு நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யலாம். வீட்டில் தான் செய்ய போகிறோம் அப்படின்னு முடிவு செஞ்சிட்டோன்னா ஒரு தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யலாம். இந்த ஒரு மந்திரத்தை பாராயணம் செய்யும் பொழுது கணக்கு வைப்பதற்காக கையில் நூற்றி எட்டு டைமண்ட் கற்கண்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளை கொண்டைக்கடலை இந்த மாதிரி பொருட்களை எடுத்து கணக்கு வைத்து கொள்வதற்கு சுலபமாக வைத்து கொள்ளலாம். உங்கள்கிட்ட ஜெப மாலை இருந்ததுன்னா அதையும் தாராளமாக எடுத்துக்கொண்டு நூற்றி எட்டு முறை கான்சன்ட்ரேஷனோட நம்பிக்கையோட சிவபெருமான் மீது முழு எண்ணத்தையும் ஈடுபாடையும் வைத்துவிட்டு இந்த ஒரு மந்திரத்தை பாராயணம் செய்யும் பொழுது பண வசியம் ஏற்படுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் ஒன்று தான் இந்த பிரதோஷ விரதம் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு மாதமும் வரும் திரியோதசி திதியை தான் சிவ வழிபாட்டுக்குரியதாக சொல்கிறதுனாலும் இந்த மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த ஒரு வேலையை, அற்புதமான வேலையை பயன்படுத்தி இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். இந்த நாளில் சிவபெருமான் கோவிலில் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளுக்கு தேவையான பொருட்கள், என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கணும், அது மட்டுமல்ல சிவபெருமானுக்கு உரிய மலரான இந்த ஒரு மலரை வாங்கி கொடுப்பதன் மூலம் நாம் நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிற பதிவு ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இன்னுமே அதை பார்க்கல அப்படின்னா அதையும் போய் பாருங்கள். லேட்டஸ்ட் வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பதிவு இருக்கும். அதை போய் பாருங்கள். எந்த அற்புதமான மலரை அந்த பிரதோஷத்தன்று வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்ல, இந்த அற்புதமான சனி மகா பிரதோஷத்தன்று விரதம் இருந்து நம்ம வழிபாடு செஞ்சோன்னா கேட்ட வரங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும், நினைத்தது நடக்கும் அப்படிங்கிறதும், குடும்பம் செழிப்படையும் அப்படிங்கிறதும், பிரதோஷத்தின் போது நந்தியம் பெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு கண்டிப்பாக இளநீர், பசும் பால், தயிர் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்து நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகத்துக்கும் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்து அலங்காரத்திற்கு வில்வ இலைகளை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த வில்வ இலைகளை அர்ச்சனைக்கு வாங்கி கொடுக்கலாம். இந்த சனி மகா பிரதோஷத்தை தவற விடாமல் பணத்தை ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான சிவ sutchuma manthiram உச்சரித்து பாராயணம் செய்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். செல்வ செழிப்போடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து என்ன விதமான பதிவுகள் போடணும் அப்படிங்கிறத சிந்திக்கும் ஒரு கர் திறனாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.